ஷியாமலாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி நமோ நமஹ. வாழ வைப்பால் வாராகி. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ என்ன நம்ம தொடர்ந்து மாத பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதம் எப்படி இருக்கும், தமிழ் மாதம் எப்படி இருக்கும், தை மாதம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரு புதுவிதமான பார்வை, யாரும் சொல்லிடாத வகையில் ஒரு புதிய கோணத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகுது, நல்லா உயர்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் தாழ்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் சிக்கல் வரப்போகுதா, எந்த ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை, எந்த ராசிக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விலைவாசிகள் விண்ணை முட்டக்கூடிய வகையில் உயரும். குறிப்பாக கனிம வளங்கள், செங்கல், மணல், ஜல்லி, அந்த கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுவதற்கு தேவையான கம்பிகளாகட்டும், மூலப்பொருட்கள், சிமெண்ட்டு, இதனுடைய விலைவாசிகள் கணிசமாக கண்டிப்பாக உயரும். அப்போ இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஆலோ பிளாக்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிஎம்டி கம்பிகள் செய்யக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்க போகுது. இப்போ விலைவாசி உயரும்போது மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்கல்ல, அதை வாங்கக்கூடிய தகுதி மக்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயரும்னா இதுதான் விஷயம். வருமானம் அதிகரிக்கும். எப்படி வருமானம் அதிகரிக்கும்? சனி குரு தொடர்பு. எப்பொழுதுமே எப்பையெல்லாம் இந்த சனி குருக்கு அந்த கேந்திரமோ திரிகோணமோ தொடர்பு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரும். டாலர் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். நாமளே நம்முடைய சொந்த காசுல நம்ம இந்திய ரூபாயிலே வர்த்தகம் செய்யக்கூடிய வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆக போது நம்மளுடைய இந்திய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்ல, அப்போ வருமானம், தன வருமானம், பண வருமானம் அதிகரிக்குமேயானால் நிச்சயமாக சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். சார், வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். குறிப்பாக பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஃபஸ்ட்டு வரக்கூடியது சனி பயிற்சி. அதில் நிறைய அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் அந்த ஏழரை சனி, பாத சனி, ஜன்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அதே போல் முயற்சிகளுக்கான சனி, இதில் நிறைய ஒரு ஆறு ராசிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு கூட வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கோல்டு மார்க்கெட்டு, வெள்ளி மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட், கோல்டை வந்து நிச்சயமாக இந்த வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெள்ளி விலை ஐநூறு ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி விலை அதிகரிக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். குருவுடைய குரு உச்சம் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக தங்கத்துக்கான டிமாண்ட் இருக்கும், சில்வருக்கான டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட் இருக்கும். சனி சுக்கிரனை பார்க்கிறார், வெள்ளியால் சில டேமேஜஸ் ஏற்படும். அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை விட ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ட்ரேடிங்கில் தான் அதிக லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டை விட, ஸ்டாக் மார்க்கெட்டை விட நேரடியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அன்னன்னைக்கு அந்த அந்த அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும். அப்போ ட்ரேடிங்கில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக அமையப்போகுது. அப்போ பாவகர்மா, புண்ணிய கர்மா, இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வாழ்க்கை பலன் டோட்டலாக பன்னெண்டு மாதமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு எட்டு வருஷமாகவே ஒரு பெரிய சேலஞ்சு, லைஃபே ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. உயிரோடு இருக்கிறது, வாழ்கிறதே ஒரு பெரிய ஒரு சாதனையாக இருக்குது, வாழ்நாள் சாதனையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் இது என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசி இயற்கையாகவே, ஏன்னா கால புருஷனுக்கு எட்டாவது இடம் விருச்சக ராசி. ஆனால் இந்த எட்டாம் இடத்துல தான் நிறைய அதிர்ஷ்டங்கள் ஒளிந்திருக்கின்றன. எனக்கு தெரிந்து பெரிய அரசியல் தலைவர்கள், நகராட்சியில் ஒரு பெரிய உயர்ந்த பதவிகள், சேர்மன் போஸ்டிங்காக இருக்கட்டும், கமிஷனராக இருக்கட்டும், இல்லை காவல்துறை கமிஷனராக இருக்கட்டும், அதே போல் பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்கள், கோல்டு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இன்னும் சொல்லப்போனால் அரசியல் தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், உயர்ந்த தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் பூரா விருச்சக ராசியில் தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய மறுபக்கம் வாழ்க்கையை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆனதாக இருக்கும். வெளியில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, ஃபெமிலியாரிட்டியாக இருப்பாங்க, செலிபிரிட்டியாக இருப்பாங்க, சிரிச்ச முகத்தோட வெளியில் இருப்பாங்க. ஆனால் உள்ள அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய மனக்கவலைகள் இருக்கும். அப்போ ஏன் ஒரு பக்கம் நல்லா ஃபேமஸாக இருக்குது, கண்ணாடியில் பார்க்கும்போது சிறப்பாக இருக்குது, பின்பக்கம் பார்க்கும்போது ஏன் அவ்வளோ கஷ்டம் வருது? இயற்கையாகவே விருச்சக ராசி என்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், உயர்ந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருந்தாலும், உயர்ந்த மனப்பான்மை, ஒரு உயர்ந்த சிந்தனையை உடையவர்களாக இருந்தாலும், கால புருஷனுக்கு எட்டாம் இடத்தில் வசிக்கக்கூடியவர்கள் கடும் நோய்கள் தொடர்ந்து அவங்கள தொடர்ந்துகிட்டே துரத்தி கொண்டே இருக்கும். கடும் நோய்களும் கடுமையான எதிரிகளும் எதிர்ப்புகளும் அவங்களை துரத்தி கொண்டே இருக்கும். இது அவங்க வாழ்க்கை முழுவதும் நடக்கும். ஒன்று எதிரி துரத்துவாங்க, இல்லைன்னா எதிர்ப்புகள் துரத்தும். ஆனால் இதெல்லாம் அவங்க யார் வந்தாலும் பார்ப்பாங்க. எதிரிக்கு அப்பா வந்தாலும் பார்ப்பாங்க, தாத்தா வந்தாலும் பார்ப்பாங்க. விருச்சக ராசி என்பவர்களுக்கு அந்த துணிவு உண்டு. செவ்வாயுடைய ராசி. அப்போ விருச்சக ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், மாணவிகளாக இருக்கலாம், உள்நாட்டில் படிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் படிக்கக்கூடியவர்கள், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடியவங்க, அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்கள், private job, government job, bank செக்டர்ஸில் work பண்ணக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஆலயங்களிலே பணிபுரியக்கூடியவர்கள், திருப்பதி போன்ற இடங்களில், டிடிடி போன்ற இடங்களில் ஆன்மீகத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளுக்காக எக்ஸாம் எழுதுறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், நீட்டு போன்ற எக்ஸாம்கள், ஜேஇ போன்ற எக்ஸாம் எழுதுறதுக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள், யாராக இருந்தாலும் விருச்சக ராசிக்கு சிறப்பு.
இந்த வருஷம் முழுவதுமே விருச்சக ராசிக்கு சிறப்பானதாக ஒன்பதாம் இடத்தில் குரு வந்திருக்கிறார். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும், பாபத்துவங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகக்கூடிய, ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சிறப்பு. இன்னும் ஒரு வருஷம் சார் மூணு கோணமும் வலுத்துள்ளது. விருச்சக ராசிக்கு இந்த இருபத்தாறு சிறப்பாக இருக்கும். எப்படி சொல்றீங்க? Single line, one word answer. மூன்று கோணங்கள் வலுத்துள்ளது, அதனால் விருச்சக ராசி சிறப்பானதாக இருக்கும். சிங்கிள் லைன்ல பதில். அஞ்சாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு. அற்புதமான கால நேரம். கோணங்கள் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், வலுவானதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் கேட்குறவெல்லாம் ஓடி போயிடுவான். என்னால் ஆறு மாதம் வர முடியாதுங்க. ரொம்ப சந்தோஷம், நீ வராத. சார் நான் ஒரு ஆறு மாதமாக ஊரில் இல்லைங்க, அதனால தான் சார் நான் வரல. அப்படிங்களா? வராது உங்கள் தப்புங்க, நான் எடுத்து வச்சுருந்தேங்க காசு. இப்படிலாம் நீங்கள் பதில் சொல்லுவீங்க. ஆறு மாதமாக நீங்கள் வரல சார், நான் கையிலே வச்சுருந்தேங்க, நீங்கள் வந்தால் கொடுத்தலான்னு நினச்சேங்க. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாகும். தொழில் செட்டில்மெண்ட் நடக்கும். தொழிலில் பிஸ்னஸில் நல்ல நிறைய செட்டில்மெண்ட் நடப்பதற்கான காலம், டேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்கான காலம். ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னா மொத்தமாக டோட்டலாக டே டேக் ஓவர் பண்ணிப்பீங்க. பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட விலகுவதற்கான காலம். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாகவே இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க். வேலை வாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், வேலையில் டிரான்ஸ்ஃபர்ஸு, வேலை முன்னேற்றங்கள் சிறப்பான, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாயிருக்கும், ஓப்பனிங் நல்லாயிருக்கும், புதிய வேலைகள் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அப்போ கஷ்டங்கள் விலகும், நிம்மதி அதிகரிக்கும், சொத்து பத்துக்கள் வந்து சேரும். மாமனார் வீடு சொத்து, மாமியார் வீட்டு சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அதோடு மட்டுமல்ல விருச்சக ராசி அன்பர்களே, அப்போ ஒரு விஷயம்தான் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கணும்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் எது, வழிகாட்டக்கூடிய தெய்வம் எது, அதிர்ஷ்ட தெய்வம் எது?
உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்ததுன்னா இந்த மூன்று தெய்வத்தையும் நீங்கள் கவனிக்கலைன்னு அர்த்தம். வாழ வைக்கும் தெய்வம், வழிகாட்டும் தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். இந்த மூணு சாமியும் இப்போ எந்த இடத்துல, எந்த ஊரில், எந்த கோவிலில் இருக்காங்க, அது எந்த தெய்வம்? அப்போ இது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் அந்த ரகசியம் இருக்கும். அப்போ இந்த மூன்று அதிர்ஷ்ட தெய்வங்களையும் கண்டறிந்து அதற்குரிய வழிபாடுகள் கண்டறிந்து பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், ஒன்பதாம் இடத்த குரு, அஞ்சாம் இடத்தில் சனி, மூணு பத்தாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள், இவை அனைத்தும் இந்த வருடம் முழுவதும் யோகமான காலம். ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ரகசியங்களை தெரிந்து வழிபாடுகளை செய்யுங்கள். வெற்றி உங்களுடையதாக இருக்கும் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரையில பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து அவங்க கணவன் மனைவியோட கடைசி காலம் வரையிலும் குழந்தையை பெற்று கடைசி காலம் வரையில வாழ்ந்துடுறாங்கன்னா அது புண்ணிய கர்மா. நம்ம இந்திய திருநாட்டினுடைய பாரம்பரியமே, பண்பாடு, இந்தியாவின் அடையாளமே அதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி. கடைசி வரல என்ன கஷ்ட நஷ்டமோ வீட்டுக்காரர் சம்பாதிக்காமல் இருந்தால் அந்த அம்மா போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த கணவனையே காப்பாற்றுவாங்க, சோறு போடுவாங்க. நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது பசங்களை காப்பாற்றுவாங்க. அதுதான் நம்மளுடைய பண்பாடு, அதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு, வெஸ்டர்ன் கல்ச்சர். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா போயிட்டே இரு. பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலாம் நான் அவனை என்னை கிளம்பி போன்னு சொல்லிடுவேன். இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ இதெல்லாம் பாவகர்மா. எது? திருமணம் பண்ணிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவம், கர்வம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்கள் பா உங்கள் ஜாதக கர்மா. நான் ஒன்றும் நீ உங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவகர்மா அதுதான் ராகு கேதுவுடைய தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன், சனி சுக்கிரன், சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு. இந்த சூரியனுடைய பா சூரியனோடு பாவ கிரகங்கள் அசுப கிரகங்கள் சேருமேயானால் அது நிச்சயமா திருமண வாழ்க்கை நிலைத்திருக்காது. அப்போ ரெண்டாவது திருமணம் செய்யும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும்.
ஆனால் திருமணம் செஞ்சு வாழ்கிறது தாங்க சிறப்பு. தனியாக வாழ்கிறதுல எந்த புண்ணியமும் கிடையாதுங்க. திருமணம் செஞ்சு இன்னொருத்தருக்காக பிறருக்காக வாழும்போது தான் அதில் இன்பம் உள்ளது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள். வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கலாம். இந்த வருஷம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. எவ்வளோ பேரண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரண்ட்டு. அப்பா வந்து அப்படியே கர்வமாக இருப்பார், நான் முடியவே முடியாது சாமி, அது பண்ணவே பண்ணித்தர மாட்டேன் சாமி நான் அப்படின்வார். நானே அவங்க வீட்டில் ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி பூஜைக்கு போயிட்டு வருவேன். அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பூஜைக்கெலாம் போயிட்டு வருவேன். அப்புறம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சாமி வேறு வழி இல்லை பண்ணிடலாமா அப்படின்வார். அப்போ அதே போல் தாமதமாக திருமணங்கள், தாமத திருமணங்கள் நடக்கும். காதல் திருமணங்கள் வீட்டில் சம்மதிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பிரிந்த காதலர்கள் ஆசைப்படக்கூடியது. அதே போல் திரைமறைவான வாழ்க்கை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு ம குடும்பம் இருக்குது, மனைவி பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது, அல்லது இன் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண் வந்து அந்த அம்மா மேலே அவர் ஆசைப்படுறது. இது வந்து கள்ள தொடர்புன்னு தமிழில் சொல்கிறோம், இல்லை திரைமறை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மிக கொடிய பாவகர்மா, மிக கொடிய பாவகர்மா. அந்த மாதிரியான பாவகர்மா இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சேர முடியுமா, சேர முடியாதா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, தூக்கி போட்டுடலாமா, இல்லை இதை மறக்கணுமா, இதை கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லை பிரிந்த உறவுகள் பிரிஞ்சிட்டோம் சாமி திருப்பி ஒன்று சேர முடியுமா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லக்கூடிய வருடம். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த மன வருத்தங்கள்லாம் கூட விலகிக்கூடிய சேரக்கூடிய வருடம். அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம் முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நான் அங்கே பார்த்துட்டு சாமி பார்க்காத கோவில் இல்லை, போ பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, இந்த மாதிரி டைலாக் பேசாதீங்க.
ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தசைக்கு நீங்கள் போவீங்க, உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான கணவர் பொருந்துவார், நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அதனோட சாட்டிஸ்ஃபைடாக லைஃப்பை கொண்டு போவீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானித்த வாழ்க்கை கர்மா சொல்கிறபடி நீங்கள் வாழாததுனால வெளியில் வந்துட்டீங்க. அப்போ கர்ம வினை என்ன சொல்லுது, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற கணவரை தேடி பிடிச்சி ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்க்கை நிலைக்க போகுது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும். இப்போ இது எல்லாத்துக்கும், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிஜமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் திடீர்னு வந்த பிரச்சனையாக இருக்கலாம், மூணு வருஷமாக வந்த பிரச்சனையாக இருக்கலாம், பல கோடிகளை இழந்த விஷயங்களாக இருக்கலாம், ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு உண்டு, கவலை வேண்டாம். நன்றி, நமச்சிவாயம்.